நேத்து ஈவினிங் அந்த தர்ஷினி கால் பண்ணி, அக்கா நான் சூப்பரா சீக்கிரமா செய்யற மாதிரி ஒரு டிஷ் பார்த்தேன்க்கா, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன், அங்க நம்ம ரெண்டு பேரும் செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கடகடன் வீட்டுக்கு கிளம்பி வந்திருந்தாங்க. அப்படி என்ன டிஷ்னு பார்த்தா புட்டிங்கா, ஏதோ அமெரிக்காவோ ஆப்பிரிக்கா புட்டிங்னு சொன்னாங்க. எனக்கு அது என்னன்னே பேரே மறந்து போச்சு. ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி காய வச்ச பால்ல ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ரெஃபரன்ஸ்க்கு அந்த வீடியோ ஒரு 2-3 தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செய்ய போறோன்ற ஒரு ஆர்வத்துல ஃப்ரெஷ் கிரீமுக்கு பதிலா மில்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. சமையல்ல இதெல்லாம் சாதாரணம் தானே, அதுக்காக அதை வேஸ்ட் பண்ணிட முடியுமா? ஃப்ரெஷ் கிரீமுக்கு பதிலா அதை ஆட் பண்ணிட்டோம். ஆக மொத்தத்துல எதுவுமே ப்ராப்பரா பண்ணல, எங்களுக்கு தோன்ற மாதிரி ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருந்தோம். இது எப்படி பண்ணிருந்தோம்னா, கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் பண்ணி கெட்டியான பாலை ஆறுனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் லேயர், அதுக்கு மேல பிரெட், அடுத்தடுத்து லைனை ஆட் பண்ணிட்டு இந்த ஃப்ரெஷ் கிரீமுக்கு பதிலா ஒரு மில்க் ஆட் பண்ணி கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணி ஒன்னு பண்ணோமே, அதை அப்படியே ஸ்வீட் சிரப்பு மாதிரி பிரெட் மேல நல்லா தடவி விட்டாச்சு. அவ்வளவுதான். அடுத்து லாஸ்டா கட் பண்ண நட்ஸ் அப்படியே மலைச்சாரல் மாதிரி மேல தூவி விட்டு ஃப்ரீசர்ல ஒரு 2 ஹவர்ஸ் வச்சு எடுத்தோம். டேஸ்ட் ஓகேவா தான் இருந்தது. அப்புறம் நாங்க இதுக்கு வச்ச பேர் அந்தமான் புட்டிங். நேற்று எல்லாரும் கமெண்ட்ல கேட்டிருந்த ஹோம் டூர் வீடியோ லாங் வீடியோல அப்லோட் பண்ணிருக்கேன். ஃப்ரீ டைம்ல செக் பண்ணி பாருங்க. பாய்.